நெல்லை மாவட்டம் வெள்ளாளன்குளம் ஸ்ரீமன் நாராயணசுவாமி கோவில் சித்திரை திருவிழா கொடியேற்றம் கோலாகலம். நெல்லை அபிஷேகப்பட்டி அருகே வெள்ளாளன்குளம் ஸ்ரீமன் நாராயணசுவாமி கோவில் சித்திரை மாதம் திருவிழா கொடியேற்றம் கோலாகலமாக நடைபெற்றது. நெல்லை மாவட்டம் அபிஷேகப்பட்டி அருகே உள்ள வெள்ளாளன்குளம் கிராமத்தில் 100 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த ஐயா ஸ்ரீமன் நாராயணசுவாமி திருக்கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மற்றும் கார்த்திகை மாதம் 10 நாட்கள் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு சித்திரை மாதம் திருவிழா கொடியேற்றம் இன்று காலை கோலாகலமாக நடைபெற்றது. அதிகாலை 6 மணியளவில் கோவில் திரு நடை திறக்கப்பட்டது. ஐயாவிற்கு பணிவிடை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மேலதாளத்துடன் திருக்கொடி பட்டத்தை ஐயா பணிவிடையாளர்கள் தாங்கி ஊர்வலமாக சென்றனர். திருக்கொடி பட்டம் ஊரை சுற்றி வந்து கோவிலை வந்தடைந்தது. இதைத் தொடர்ந்து திருக்கொடியை கோவில் பரம்பரை தர்மகர்த்தா பிச்சமணி ஏற்றி வைத்தார். இந்த நிகழ்வில் ஐயா பணிவிடையாளர்கள், அன்பு குடிமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
குடிமக்களுக்கு அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது. வெள்ளாளன்குளம் ஐயா ஸ்ரீமன் நாராயணசுவாமி திருக்கோவில் சித்திரை திருவிழாவின் 8ஆம் நாள் நிகழ்வாக வரும் சித்திரை மாதம் 27ஆம் தேதி மே 10 அன்று வெள்ளிக்கிழமை மாலை 6 மணியளவில் ஐயாவின் திருக்கல்யாண வைபவமும் அதைத் தொடர்ந்து அன்னதானமும் நடைபெறவுள்ளது. 10வது நாள் திருவிழாவின் சிகர நிகழ்வாக சித்திரை மாதம் 29ஆம் தேதி, அதாவது மே 12 ஞாயிற்றுக்கிழமை காலை 5 மணிக்கு உகப்படிப்பு, மதியம் 12 மணிக்கு உச்சி படிப்பு, மாலை 4 மணிக்கு சந்தனக்குடம் எடுத்தல், குதிரை வாகனத்தில் பாரி வேட்டை நிகழ்வும், இரவு 9 மணியளவில் அன்னதர்மம், இரவு 12 மணிக்கு தீப அலங்கார திருக்காட்சியும் நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் பரம்பரை தர்மகர்த்தா பிச்சமணி மற்றும் பணிவிடையாளர்கள், விழா கமிட்டியார், அன்பு கொடிமக்கள் செய்து வருகின்றனர். வெள்ளாளன்குளம் ஸ்ரீமன் நாராயணசுவாமி கோவில் சித்திரை திருவிழா கொடியேற்றம் கூடுதல் நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.
பரம்பொருளே வாரும் எங்க வைகுண்டமே வாரும், பார்காக்கும் வைகுண்டமே பரம்பொருளே வாரும், வெள்ளி நல்ல குதிரை ஏறி வைகுண்டமே வாரும், வெற்றி நல்ல பூமுகத்தை அன்போடு நீ காட்டும்.
வாரியிலே வந்துதித்த ஐயாதான் வைகுண்டம், வாரியிலே வந்துதித்த ஐயாதான் வைகுண்டம்.